விதமான இட்லி பொடி செய்யலாம் வாங்க. மூலிகை இட்லி பொடி மொச மொசக்கையை வச்சு முத முதல்ல நம்ம செய்கிற இட்லி பொடி. நீங்களும் கற்றுக்குங்க இதை பார்த்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல கடலை பருப்பை போட்டுறணும்.
ஆமாம், கடலை பருப்பு போடணும். ரொம்ப கலரு சேஞ்ச் ஆகக்கூடாது, ரொம்ப இதாகக்கூடாது, கருக்காகக்கூடாது,
ம் ம்
வறுக்காமலே இருக்கக்கூடாது.
ம்
மீடியமான இதில் வறுத்து எடுக்கணும்.
ம்
எல்லா பொருளுமே வறக்கிற பொருள் எல்லாமே கிட்டக்க நெய் விடாமல் கிளறி அடி பிடிக்காமல் கருக்காமல் வறுக்கணும்.
ம் ம்.
அதுதான் 100 கிராம் 100 கிராம்.
இப்போ அடுத்து இதை போடுறீங்களா?
பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு.
எல்லாம் 100 100 கிராம் அந்த மாதிரி.
பரவாயில்லையாக்கா, நல்லா இதாக இருக்குது. நீங்கள் சொன்ன கலர் தான் வந்திருக்கு.
கலர் நல்லா இருந்திருக்கா?
ம். இது இப்போ அடுத்து இதாக்கா?
உளுத்தம் பருப்பு.
ம் ம்.
அதுவும் 100 கிராம் தான்.
சரி சரி. பொட்டுக்கடலையாக்கா அது?
அதுவும் 100 கிராம் தான்.
ம் சரி. இது என்னக்கா, கடலப்பருப்பா?
இது வந்து துவரம் பருப்புப்பா.
துவரம் பருப்பா? இது எவ்வளோ, எத்தனை கிராமு?
அதுவும் 100 கிராம் தான்.
100 கிராமா? இது என்னது?
இது ஜீரகம் கொஞ்சோண்டு.
ம் ம்.
டேஸ்ட்டு பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம்னா விட்டுடலாம் எள்ளு.
இது சரி. இது என்னக்கா, பெருங்காயத்தூளா?
பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயம் தான் போட்டுக்கலாம். என்கிட்ட கட்டி இல்லை இப்போதைக்கு, அதனால தூளாக போட்டுக்கிறேன்.
ம். சரி.
கொண்டு கல் உப்பு, இது முருங்கை உப்பு, அதனால பச்சை கலராக இருக்கும்.
ஆ. ம்
அது போட்டு முருங்கை உப்பு போட்டு வறுத்தோம்னா மிளகா வந்து காராக தான் இருக்கும்.
ம்.
அதுக்காக உப்பு போட்டு வறுக்கிறது.
சரி. இப்போ பூண்டு போட்டிருக்கீங்களா?
அவ்வளோதான். ஒரு மொச மொசக்கையில் அது மாதிரி கொர கொர கொரன்னு நல்லா இது பண்ணதும் அப்படியே நிப்பாட்டிக்கணும்.
ஆ. இது என்னதுக்கா?
மொச மொசக்கையில்
ஆ. எதுக்கு நல்லது?
இதுதான் சளிக்கு நல்லது.
ம்
இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை, நம்ம தான் முத முத ட்ரை பண்ணுறோம்.
ம். சரி.
ட்ரை பண்ணி நீங்களும் வீட்டில் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லிடுங்க.